பாப்பா இருக்குங்க.
ஆ,
பாப்பா.
இது வேணுமா? தர தர.
அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வள்ளுவம், வாழ்க வையகம்.
ஆஹா,
இன்றைய உலக தமிழ் கூடல் எழுநூற்று அறுபத்தி ஒன்றாம் தமிழ் களம் தற்பொழுது இனிதே தொடங்குகிறது. இந்த இனிய நிகழ்வில் இணைந்திருக்கின்ற அறிஞர் பெருமக்களுக்கும் இந்நிகழ்வினை வலைதளத்தின் வழியாக நேரலையில் கண்டு கொண்டிருக்கின்ற தமிழ் நெஞ்சங்களுக்கும் உலக தமிழ் கூடல் தமிழோடு உறவ உறவாடுகின்ற தமிழ் களத்தின் சார்பிலும் நற்றமிழ் புலனத்தின் சார்பிலும் தேனி Vaiyai Tamil Sangathine சார்பிலும் நிறைந்த நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்தையும் உரித்தாக்கி மகிழ்கின்றோம். இன்றைய நமது எழுநூற்று அறுபத்தி ஒன்றாம் தமிழ் களத்தில்
என்ன வேணாம்? நான் இருக்காங்களே உனக்கு.
காப்பியங்களில் வேளாண் கருவிகளின் பயன்பாடு, காப்பியங்களில் வேளாண் கருவிகளின் பயன்பாடு என்கின்ற ஒரு அருமையான தலைப்பில் நம்மிடையே உரை வழங்குவதற்காக மதுரை மகாலிங்கம் ஐயா அவர்கள் கோவையிலிருந்து தற்பொழுது நம்மோடு களத்திலே இணைந்திருக்கிறார்கள். இந்த இனிய நிகழ்வை திருக்குறளோடு தொடங்கி வைக்க தமிழ்ச்சுடர் தருணிகா அவர்களை அன்போடு அழைத்து மகிழ்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தருணிகா. இன்றைய திருக்குறள் அதிகாரம் நல்குரவு, குறள் எண் எழு ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்று. திருக்குறள்: இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. விளக்கம்: வறுமையை விட துன்பமானது வறுமையே ஆகும். திருக்குறள்: இன்மையே இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. நன்றி.
மகிழ்வும் நன்றியும் பாப்பா. வறுமையை விட துன்பம் தருவது எது என்று கேட்டால் வறுமையை விட துன்பம் தருவது வறுமையே என்பது வள்ளுவனுடைய தீர்ப்பாக இருக்கிறது, முடிந்த முடிவாக இருக்கிறது. இன்மையின் இன்னாதது யாதெனின். இது நல்குரவு, வறுமை. இன்மையின்னா இல்லாமை. இல்லாமையை போல் துன்பமானது எது என்று கேட்டால் இல்லாமைதான் துன்பமானது, அதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை.
மிக அருமையான ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் திருக்குறளோடு தொடங்கிய தமிழ் சுடர் தருணிகா அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் வாழ்த்தையும் உரித்தாக்குகின்றோம்.
நன்றி ஐயா.
மகிழ்ச்சிடா பாப்பா, மகிழ்ச்சி. இன்றைக்கு பொருளாதார நிலையில் இந்தியா ஐந்தாம் இடத்தில் இருப்பதாக சொல்கிறார்கள். இது வளமையா வளர்ச்சியா என்ற ஒரு கேள்வியை முன்வைத்தார். சற்றேறக்குறைய நூத்தி அறுபது லட்சம் கோடி கடனில் நாம் இருக்கிறோம். பொருளியல் பொருளாதாரத்தில் ஒரு நாடு முன்னேற்றம் அடைகிறது என்றால் அது கடன் இல்லாத நாடாக இருக்க வேண்டும். கடன்பட்டு முன்னேற்றம் இருப்பதாக காட்டிக்கொள்வது என்றால் அதைவிட கொடுமை அதைவிட கொடுமையானது வேறு ஒன்றும் இல்லை. இது வளமையா என்று கேட்டால் இல்லை இல்லை, இதுதான் நல்குரவு, வறுமை என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழலில் இருக்கிறோம். இந்த வளமை தொடர்பாக இன்னும் சொல்ல போனால் இந்த நாட்டின் முதுகெலும்பு என்று சொல்லப்படுவது வேளாண்மை, விவசாயம். இந்த நாட்டின் முதுகெலும்பு வேளாண்மையாக இருக்கின்ற பொழுது வேளாண்மைக்கு வேளாண்மை செய்து விளைவித்த பொருட்களுக்கு உரிய விலை கிடைக்கிறதா என்றால் கேள்விக்குறிதான். வேளாண்மைக்கு எதிராக கடுமையான சட்டங்கள் தொடர்ந்து கடைபிடிக்கப்பட்டு வருகின்ற நிலையில் உனக்கு வலித்தால் எனக்கென்ன என்பதை போல பஞ்சாப் மக்கள் போராட்டம் தொடங்கினாலும் கூட வேறு எந்த மாநிலமும் அவர்களுக்கு துணையாக நிற்காமல் கண்டுகொள்ளாதது போல் இருப்பது ஒருபுறம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதை தற்பொழுது சொல்ல வேண்டிய காரணம் ஏன் இருக்கிறது என்றால், இன்றைக்கு தலைப்பே வேளாண் காப்பியங்களில் வேளாண் கருவிகளின் பயன்பாடு. வேளாண் கருவிகளே தற்பொழுது பல இல்லங்களில் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு தேட வேண்டிய நிலைமையில் தற்பொழுது நாம் இருக்கிறோம். வேளாண்மை செய்த நிலங்கள் எல்லாம் வேளாண்மைக்கு உரிய பயன்பாடோ உரிய விலையோ இல்லாத காரணத்தால் அவைகளெல்லாம் வீட்டடி மனைகளாக விற்கப்பட்டு விளை பொருட்கள் உண்பதற்கான விளை பொருள் விளைவதற்கு விளைவிப்பதற்கு பதிலாக குடியிருப்பதற்கான வீடுகளும் குடியிருப்பு மனைகளுக்கான கற்ப கற்களும் நடப்பட்டு உழவு செய்யப்படுகிறது.
காலத்தின் கோலம் இது எங்கு போய் நிற்கும் என்றால், ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு பின்பாக குறிப்பிட்ட காலங்களுக்கு பின்பாக உணவு பஞ்சம் இந்த நாட்டை நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதற்கு இதெல்லாம் ஒரு அறிகுறியான முன்னோட்டமான செயல்பாடாகவே நாம் பார்க்கிறோம். காப்பியங்களில் வேளாண் கருவிகளின் பயன்பாடு. காப்பியங்கள் ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள் இருக்கின்றன. இந்த காப்பியங்களில் என்னென்ன வேளாண்மை செய்யப்பட்டிருக்கிறது, இந்த வேளாண்மைக்கு உறுதுணையாக இருந்த கருவிகள் என்னென்ன கருவிகள் இருந்திருக்கின்றன, அந்த கருவிகளை எல்லாம் மக்கள் எப்படி பயன்படுத்தி இருக்கிறார்கள், பயன்படுத்தி வேளாண்மையை பெருக்கி இருக்கிறார்கள் என்று நமக்கு உரையாக வழங்குவதற்காக மகாலிங்கம் ஐயா அவர்கள் நம்மோடு களத்திலே இணைந்திருக்கிறார்கள். இந்த இனிய நிகழ்வினை தொடக்க உரையாற்றி தொடங்கி வைக்க நமது தமிழ்ச்செம்மல் முத்துமணி ஐயா அவர்களை அழைத்து மகிழ்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய கேக்குதாயா? ஐயா கேக்கு
ஐயா கேக்குறியா? நல்லா கேக்குறியா?
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். காரைக்கால் கடற்கரையிலிருந்து இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறேன். ஐயா அவர்கள் வேளாண்மையினுடைய நிலைமையை பற்றி சொன்னார்கள். ஒரு புறம் இந்த வேளாண் வேளாண்மையை அதற்கு சரியான ஒரு முதன்மை நிலையை கொடுக்காமல் அரசு வஞ்சித்து வருகிறது. மற்றொரு புறம் இயந்திரங்களை வணிகமயமாக்கி அதை விற்பனை செய்து இந்த நாட்டை வேறொரு நிலைக்கு கொண்டு செல்லுகின்றார்கள். ஆக இது இப்படி இருந்தால் ஒரு காலத்திலே ஏற்கலைப்பை செய்ய கருங்காலி மரத்தை உபயோகப்படுத்தியதாக கேள்வி கேள்விப்பட்டிருக்கிறேன். கருங்காலி மரம். ஏனென்றால் அந்த ஒரு வீட்டிற்கு ஏற்கலப்பை என்பது காலம் காலமாக நிலைத்து இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த வேளாண் குடிமக்கள் கருங்காலி மரத்திலே ஏற்கலப்பையும் ஏற்றங்களையும் செய்திருக்கிறார்கள். இன்று கருங்காலி மாலைக்கு சமயவாதிகள் அதை வணிக நோக்குடன் விற்பனை செய்து வருகிறார்கள். ஆக நம்மளுடைய நம்முடைய இந்த நிலையை எல்லாம் எங்கே கொண்டு போய் நிறுத்தப் போகிறார்கள் என்ற ஒரு அச்சம் நமக்கு இருக்கிறது. நம்முடைய காலம் முடிந்து போனாலும் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு வேளாண்மை என்னால் என்ன என்று கூட தெரியாத ஒரு நிலைக்கு கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். ஒரு வணிக நிறுவனங்களினுடைய உணவை மட்டுமே அவர்கள் தின்று வாழக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக நாளை இது மாதிரியான செய்திகளும் வரலாம். சில நிறுவனங்களிலே வலைதளத்திலே உணவுப் பொருட்களை நாம் தேடினால் இட்லி, தோசை இவையெல்லாம் இருக்காது. அதற்கு பதிலாக பீஸா, பர்கர், சவர்மா, அது என்னமாவோ தெரியவில்லை. ஆக கற்கால மனிதன் சுட்டு தின்றது மாதிரி ஒரு நிலைக்கு கொண்டு செல்ல இருக்கிறார்கள் என்பது மட்டும் நமக்கு தெளிவாக தெரிகிறது. ஆக இன்றைய இளைஞர்களுக்கும் அந்த விழிப்புணர்வு என்பது இல்லை. ஏதோ படித்தால் வேளாண்மை செய்யக்கூடாது அல்லது வயலிலே இறங்கக்கூடாது என்ற ஒரு நிலைக்கு அவர்களும் தங்களை தயார்படுத்தி வைத்திருக்கிறார்கள். பல வெளிநாடுகளிலே அங்கே போய் வேலை பார்த்து விட்டு இங்கே வருபவர்கள் விவசாயத்தை நாங்கள் செய்கிறோம் என்று இறங்கி இருக்கிறார்கள். இங்குள்ளவர்கள் எல்லோரிடமும் ஐந்தாறு வீட்டு மனைகளை வைத்திருக்கிறார்கள். ஐயா, நான் இங்கே ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கிறேன், அங்க ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கிறேன் என்று பெருமையாக சொல்லிக் கொள்ளும் அளவிற்கு இந்த விளைநிலங்களை எல்லாம் வீட்டு மனைகளாக்கி விற்பனை செய்து வணிகம் வரும் இந்த நிறுவனங்களுக்கு துணை போய் கொண்டிருக்கிறார்கள். ஆக ஒரு காலகட்டத்திலே யாராவது எங்கே இருந்தாவது உணவை தருவித்து தந்தால்தான் இங்கே சோறு என்ற நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதுதான் எதிர்காலத்தினுடைய ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம். அரசுகளும் சரி, மக்களும் சரி. ஒரு பக்கம் இந்த வெப்பமயமாதல் என்ற நிலையை நினைக்கும் பொழுது அது இன்னும் இந்த வேளாண்மையை எங்கே கொண்டு போய் நிறுத்தும் என்ற அளவுக்கு ஒரு அச்சம் நமக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. இன்றைய சூழ்நிலையிலே இலக்கியங்களிலே அந்த காப்பியங்களிலே காட்டப்பட்ட வேளாண்மை கருவிகளை பற்றி இன்று பலருக்கும் காட்சி பொருளாகவோ கூட தெரியாத அளவிற்கு மாறிப்போன அந்த செய்திகளை எல்லாம் சொல்லுவார் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
பொதுவாக பெண்களுக்கு இப்பொழுது உரல் என்றால் என்ன என்று தெரியாத அளவுக்கு ஒரு நிலை, அம்மி என்றால் என்ன என்று தெரியாத அளவுக்கு நிலை. இவைகளெல்லாம் அருங்காட்சியகத்திலே இப்பொழுதே வைக்க தொடங்கிவிட்டார்கள். நம்முடைய தலைமுறையே அதை பார்த்து கொண்டிருக்கிறது. மகாலிங்கம் ஐயா அவர்களுடைய இந்த உரை சிறக்க என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து நான் மீண்டும் உங்களோடு பயணிக்கிறேன் என்று சொல்லி தற்பொழுது ஐயா அவர்கள் மகாலிங்கம் ஐயாவை அழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
பேரன்பும் நன்றியும் ஐயா. காப்பியங்களில் வேளாண் கருவிகளின் பயன்பாடு தொடர்பாக நல்லதொரு தொடக்க உரை வழங்கிய மதிப்புக்குரிய தமிழ் செம்மல் முத்துமணி ஐயா அவர்களுக்கு பேரன்பும் நன்றியையும் உரித்தாக்குகின்றோம். இன்றைய உரை திடீரென்று ஏற்பாடு செய்யப்பட்ட உரை. இன்றைய களத்தில் பேசக்கூடியவர் வருவதற்கான காலச்சூழல் திடீரென்று வாய்க்கவில்லை என்ற காரண காரணமாக ஒரு ஏழு இருபது மணி துளிக்குத்தான் மகாலிங்கம் ஐயா அவர்களிடம் இது குறித்து பேசினேன். அவர் இயல்பாகவே ஒரு உரை தயார் செய்து வைத்திருக்கிறேன் என்றால் அந்த உரையை கேட்டவுடன் தலைப்பை சொன்னார். இன்று பேச இயலுமா என்றவுடன் பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்றார். ஏறக்குறைய ஒரு ஏழு இருபது தொடங்கி ஏழு நாற்பத்தி ஐந்துக்கு மீண்டும் உள்ளே வந்திருக்கிறோம். தற்பொழுது மணி சரியாக எட்டு இருபத்தி நான்கு. இந்த இனிய நிகழ்வில் மகாலிங்கம் ஐயா அவர்கள் தொடர்ச்சியாக நம்மோடு களத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பவர்கள். உரைக்காக மட்டும் இணையவில்லை, நாளும் நம்மோடு உணர்வோடு இணைந்திருக்கிறார். அவ்வகையில் சில உரைகள் நமக்கு இந்த தளத்திலே வழங்கி இருந்தாலும் இன்றைய திடீர் உப்புமா, நமது நாசர் ஐயா சொல்வது போலத்தான் திடீர் உப்புமா எப்பவுமே சிறப்பாக இருக்கும் என்று சொல்வார். அதுபோல இன்றைக்கும் திடீர் என்றுதான் இந்த உரை ஏற்பாடாகி இருக்கிறது. இந்த இனிய உரை என்பது காப்பியங்களில் வேளாண் கருவிகளின் பயன்பாடு. நம்மோடு பயணிக்கின்ற நமது உலக தமிழ் கூடலில் சில ஆய்வுரைகளை வழங்கியிருக்கின்ற மதிப்புக்குரிய மகாலிங்கம் ஐயா அவர்கள் இன்றைய தலைப்பினூடான உரையை வழங்க அழைத்து மகிழ்கின்றோம். வாருங்கள் ஐயா.
Vaiyai Tamil Sangam Theni உலகத் தமிழ்க்கூடல் நற்றமிழ் புலனம் இணை நடத்தும் எழுநூத்தி அறுபத்தி ஒன்னாவது இணையவழி நிகழ்வின் தலைவர் இளங்குமரன் ஐயா அவர்களுக்கும், சிலம்பு செம்மல் முத்துமணி ஐயா அவர்களுக்கும், நற்றமிழ் புலவர் தமிழ்வானம் ராசேந்திரன் ஐயா அவர்களுக்கும், நட்பு தமிழ்வட்ட செயலாளர் பேராசிரியர் நாசர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இணைப்பில் இணைந்துள்ள இன்னும் இணையவிருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய எனது தலைப்பு காப்பியங்களில் வேளாண் கருவிகளின் பயன்பாடு. பழங்கால மக்கள் தங்கள் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வேட்டையாடிய உணவுப் பொருளை உண்டு வாழ்ந்தனர். தன் தேவைக்காக நிலையான வாழ்க்கை இல்லாமல் நாடோடி வாழ்க்கை மேற்கொண்டு வந்தனர். பின்னர் சிறிது சிறிதாக நாகரிக வளர்ச்சியுற்று குடும்ப அமைப்பினை உருவாக்கி தங்களுக்கான நிலையான இருப்பிடத்தை உருவாக்கி கொண்டு தங்கள் வாழ்வினை மேம்படுத்திக் கொண்டனர். தங்களின் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளவும் பொருளி பொருளியல் வளத்தினை பெருக்கிக் கொள்ளவும் பல்வேறு தொழில்களை செய்து வாழ்ந்துள்ளனர். அவ்வாறு மக்கள் செய்த தொழில்களில் வேளாண் தொழில் முதன்மை தொழிலாக காணப்படுகிறது. அத்தொழிலுக்கு பேருதவியாக அமைந்த வேளாண் கருவிகள் பற்றிய செய்திகள் காப்பியங்களில் மிகுதியாக காணப்படுகின்றன. மனிதனின் அடிப்படை தேவைகளுள் ஒன்றான உணவு மனிதன் உயிர் வாழ்வதற்கு முக்கிய பொருளாகும். இவ்வுணவினை பெற உழவு தொழில் அல்லது பயிர் தொழில் காலம் காலமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. உழவு தொழில் செய்வோரனை வேளாளர்கள் என்றும் உழவர்கள் என்றும் அழைத்துள்ளனர். வேளாண் வேளாளருக்கு உழுதுண்டலே சிறந்த தொழிலாகும் என்கிறார் தொல்காப்பியர். இதில் வேளாண் என்னும் சொல் உழவு தொழிலான பயிர் தொழிலை சுட்டிக்காட்டுகிறது. எத்தனை தொழில்கள் வந்தாலும் அத்தொழில்களுக்கு எல்லாம் தலையான முதன்மை தொழிலாக உழவு தொழிலை குறிப்பிடுகிறார். உணவை உண்ணுவதற்கு அதில் ஒவ்வொரு விவசாயியின் உழைப்பும் அதில் தங்கி இருக்கும். ஆதலால் தான் உலகத்தில் பல்வேறு தொழில்கள் இருந்தாலும் உழவு தொழில் தலை சிறந்த தொழிலாக காணப்படுகிறது. உழவு தொழில் செய்து அதனால் கிடைத்ததை கொண்டு வாழ்கின்றவரே உரிமையோடு வாழ்கின்றனர். மற்றவர்கள் எல்லோரும் பிறரை தொழுது உண்டு பின் செல்கின்றவரே என்கிறார் திருவள்ளுவர். உழவு தொழிலின் முக்கியத்துவத்தை அறிந்து செய்யும் தொழிலை எளிமையாக செய்ய உழவு கருவிகளை உருவாக்கி அதை பயன்படுத்தியுள்ளனர்.
உழவு கருவிகள் துணை கொண்டு வேளாண் தொழிலை செய்துள்ளனர். வேளாண் தொழில் செய்ய கலப்பை, மேலி, ஏர்க்கால், நுகத்தடி, கார், காரின் நாணிகள், ஏர்க்காலின் புல், பரம்பு சட்டம், பாமரம், கொழு, கலப்பை, கட்டைப்பாறை, எருதுகள், கூட்டாங்கயிறு, மண்வெட்டி, குந்தாலி.